போதைப்பொருள் கடத்தல் கும்பல் தலைவன் ஜாஃபர் சாதிக்கின் வங்கிக் கணக்கை ஆய்வு செய்ததில் கோடிக்கணக்கான ரூபாய் சினிமா பிரபலங்களுக்கு கைமாறியிருப்பதால் விசாரணை அவர்களை நோக்கி விரிவடைந்துள்ளதாக போலீஸ் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஜாஃபர் சாதிக் திமுகவில் உள்ள செல்வாக்கை பயன்படுத்தி போதைப்பொருள் கடத்தல் தொழிலில் கொடிக்கட்டி பறந்துள்ளான். அவனுக்கு பக்கபலமாக சகோதரர்கள் முகமது சலீம், மைதீன் ஆகியோர் இருந்துள்ளனர். ஜாஃபர் சாதிக்கின் மொபைல் போன் தொடர்புகள் மற்றும் வங்கி கணக்குகளை ஆய்வு செய்ததில் குறிப்பிட்ட சில சினிமா பிரபலங்களுக்கு கோடிக்கணக்கில் பணம் கைமாறியிருப்பது தெரிய வந்துள்ளதாகவும், மங்கை மற்றும் அமீர் இயக்கி வரும் இறைவன் மிக பெரியவன் போன்ற படங்கள் தயாரிப்பு தொடர்பான பண பரிவர்த்தனையை தாண்டி சந்தேகிக்கப்படும் முதலீடுகள் ஏராளமாக உள்ளதாகவும், ஜாஃபர் சாதிக் கோலிவுட் பிரபலங்களுக்கும் போதைப்பொருள் சப்ளை செய்திருக்கலாம், அவர்கள் வாயிலாக இரவு பார்ட்டி பஃப்களுக்கு செல்லும் இளைஞர்களுக்கு போதைப்பொருள் விற்பனை செய்திருக்கலாம் என்ற சந்தேகமும் வலுத்து வருவதாகவும் தெரிவித்துள்ளனர். மேலும் தங்களது விசாரணை வளையத்திற்குள் கொண்டுவரப்பட்டுள்ள சில பிரபலங்கள் நள்ளிரவுகளில்தான் தொடர்பில் இருந்துள்ளனர். இதுவும் எங்களுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது என்று போலீஸ் அதிகாரிகள் கூறியுள்ளனர். இதனால் மூன்று ஆண்டுகளாக ஜாஃபர் சாதிக்குடன் தொடர்பில் இருந்த நபர்கள் ஒருவரையும் விடாமல் அனைவர் குறித்தும் தகவல் சேகரித்துள்ளோம். அவரின் ஐந்து வங்கிக் கணக்குகள் முழுவதையும் ஆய்வு செய்து முடித்துள்ளோம் என்றும், புத்தாண்டு கொண்டாட்டத்தின் போது ஜாஃபர் சாதிக் ஏற்பாடு செய்த பார்ட்டிகளில் பங்கேற்ற போலீஸ் அதிகாரிகள் குறித்த விபரமும் சேகரிக்கப்பட்டுள்ளதாகவும், நாங்கள் டெல்லியில் மூன்று பேரை கைது செய்த பின் காவல்துறையைச் சேர்ந்த சிலர் ஜாஃபர் சாதிக்கிற்கு தகவலை கசிய விட்டுள்ளனர். அவர் பிப்ரவரி பதினைந்தாம் தேதியே குடும்பத்துடன் தலைமறைவாகியுள்ளார். வெளிநாட்டிற்கு தப்பியிருக்கலாம் என்ற கோணத்திலும் விசாரணை நடைபெறுகிறது என்று போலீஸ் அதிகாரிகள் கூறியுள்ளனர். முதலமைச்சர் மு க stalin இன் பிறந்த நாளை ஒட்டி அவரது தங்கையான எம்பி கனிமொழி தூத்துக்குடி மக்களுக்கு பிரியாணி விருந்து நடத்தினார். இதில் பலரும் பங்கேற்றனர். முதலமைச்சர் stalin இன் எழுபத்து ஓராவது பிறந்த நாளை ஒட்டி திருச்செந்தூரில் நடந்த மாரத்தான் ஓட்டத்தை கனிமொழி எம்பி கொடியசைத்து துவக்கி வைத்தார். இதில் வெற்றி பெற்றவருக்கு முதல் பரிசாக ஒரு லட்சம் ரூபாயும் வழங்கப்பட்டது. நீலகிரி தொகுதியில் போட்டியிட விரும்பும் திமுக சிட்டிங் எம்பி ஆ ராசா பிரச்சார வேலைகளை துவக்கிவிட்டார். மலை மாவட்டமான நீலகிரியில் மகளிருக்கான இலவச பயணம் திட்டம் கொண்டு வந்து மக்களை கவர திட்டமிட்டார் ஆ ராசா. கடந்த வாரம் ஊட்டியில் இலவச பயண திட்டத்தை போக்குவரத்து அமைச்சர் சிவசங்கர் துவக்கி வைத்தார். முன்னூற்று இருபது வழித்தடங்களில் உள்ள தொன்னூற்று ஒன்பது அரசு பேருந்துகளுக்கு மட்டும் தற்போது திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. கடந்த சட்டசபை தேர்தலில் திமுகவுக்கு வாக்குகள் குறைந்த கிராமங்களுக்கு மட்டும் அதிக அளவில் பேருந்துகளை இயக்கியுள்ளனர். இதனால் இலவச பயண வசதி இல்லாத பேருந்துகளில் ஏறுவதால் கட்டணம் செலுத்த நிர்பந்திக்கப்படுகின்றனர். இதையடுத்து மக்கள் கடும் அதிருப்தி அடைந்துள்ளனர். கண்டக்டர்களிடம் தங்கள் ஆதங்கத்தை கொட்டி வருகின்றனர் என்றும் கூறப்படுகிறது. வாக்கு வங்கியை கவர திமுக தயாரித்த திட்டம் இப்போது திமுகவிற்கு சிக்கலை தந்துள்ளது. தமிழகத்தில் காவல்துறையில் பணியாற்றி பல்வேறு காரணங்களால் பணியின் போது உயிரிழந்தவர்களின் வாரிசுகளுக்கு கருணை அடிப்படையில் வேலை வழங்கப்படும் என்று கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது திமுக சார்பில் வாக்குறுதி கொடுக்கப்பட்டது. ஆட்சிக்கு வந்த பின் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டாம் ஆண்டிற்கான காவல்துறை மானிய கோரிக்கையிலும் இது பற்றி முதலமைச்சர் அறிவித்தார். ஆனால் கருணை அடிப்படையில் வேலை தரப்பட்டும் வெவ்வேறு மாவட்டங்களில் பணியமர்த்தப்பட்டதால் சென்னை போலீசாரின் வாரிசுகள் பெரும் வருத்தத்தில் உள்ளதாக கூறப்படுகிறது. அரசின் தள்ளுபடி அறிவிப்பை நம்பி சொத்து வரியை முன்கூட்டியே செலுத்தியவர்களுக்கு நிலுவைத் தொகையை கட்டும்படி நோட்டீஸ் வந்ததால் பொதுமக்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். தமிழகத்தில் பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சிகளில் கட்டடங்களுக்கான சொத்து வரி வசூல்தான் பிரதான வருவாய் ஆதாரம். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு சொத்து வரி பல மடங்கு உயர்த்தப்பட்டது. மேலும் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் நிதியாண்டு துவங்கியதும் ஏப்ரல் இறுதிக்குள் சொத்து வரி செலுத்துவோருக்கு சிறப்பு சலுகை வழங்க முடிவானது. இந்த சலுகை அனைத்து நகர்ப்புற உள்ளாட்சிகளிலும் அறிவிக்கப்பட்டது. இதை நம்பி பெரும்பாலான மக்கள் கடந்த ஏப்ரல் மே மாதங்களில் தங்களின் சொத்து வரியை செலுத்திவிட்டனர். அவர்களுக்கு நேரடியாகவும் ஆன்லைன் முறையிலும் ரசீதுகள் வழங்கப்பட்டன. இந்நிலையில் இந்த மாதத்துடன் நிதியாண்டு முடியும் நிலையில் தள்ளுபடியுடன் முன்கூட்டியே வரி செலுத்தியோருக்கும் தள்ளுபடி தொகையை நிலுவைத் தொகை என நோட்டீஸ் அனுப்பப்படுவதாக புகார் எழுந்துள்ளது. இதில் அரசின் தள்ளுபடி சலுகையை நம்பி சொத்து வரி கட்டியவர்களுக்கு ஐந்து சதவீத தொகை நிலுவையில் இருப்பதாக நோட்டீஸ் வருகிறது. வசூல் பணி அலுவலர்களும் முறையாக பதிலளிக்காததால் அரசின் தள்ளுபடி அறிவிப்பு ஏமாற்று வேலையா என்ற கேள்வி மக்களிடையே எழுந்துள்ளது. ஜார்க்கண்ட் மாநிலத்தில் ஸ்பெயின் நாட்டைச் சேர்ந்த பெண் சுற்றுலா பயணியை பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்திய மூன்று பேரை நீதிமன்ற காவலில் சிறையில் அடைக்க உள்ளூர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. வளர்ந்த நாடாக உருவெடுப்பதில் அடுத்த இருபத்தைந்து ஆண்டுகள் இந்தியாவுக்கு மிக முக்கியமானது என்று பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். வரவிருக்கும் மக்களவைத் தேர்தலுக்கு பாஜகவால் அறிவிக்கப்பட்ட வேட்பாளர் பட்டியலில் தற்போதைய எம்பி ஹர்ஷ்வர்தனின் பெயர் சாந்தினி சௌக் தொகுதியில் இடம்பெறாததால் தீவிர அரசியலில் இருந்து விலகுவதாக அவர் அறிவித்துள்ளார். மக்களவைத் தேர்தலில் மேற்கு வங்க பாஜக வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட போஜ்புரி நடிகர் பவன் சிங் தேர்தலில் போட்டியிட இயலாது என்று விலகியுள்ளார்.